உண்மையிலேயே உங்களை நான் பல இடங்களில் சந்தித்திருக்கிறேன். கம்ப நகரத்தினுடைய பிரதானமான நிகழ்ச்சிகளில், குறிப்பாக இரத்த தான முகாம்களில், பல விழிப்புணர்வு பேரணிகளில் உங்களை எல்லாம் தூரமாக நின்று பார்த்திருக்கிறேன். அந்த தூரமாக நின்று பார்க்கிற பொழுது யார் இவர்கள் என்கிற கேள்வி மட்டும்தான் என்னுடைய மனதுக்குள்ளே இருந்துச்சு. நான் ஒரு மனம் திறந்து பேசலாம்னு நினைக்கிறேன், யார் இவர்கள் அப்படின்னு. உண்மையிலே இந்த நிகழ்ச்சி நேற்று சொன்ன பிறகு இப்போ காலையில் வந்த ஒரு பத்து நிமிடத்தில் இந்த மாணவர்கள், இந்த இந்த நிறுவனம், அந்த நிறுவனத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று கவனிக்கின்ற பொழுது யார் இவர்கள் இந்த கேள்வி, இவர்களா இவர்கள் என்கிற அளவிற்கு ஒரு பத்து நிமிடத்தில் என்னுடைய ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நண்பர்களே. உண்மையிலேயே நான் ஏதோ